வணக்கம். இன்றைய mukkiya seithigal. வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆறுதல் கூறினார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வயநாடு நிலச்சரிவான இயற்கை பேரிடரை தேசிய பேரிடராக அறிவிக்க விதிகளில் இடமில்லை என்று மத்திய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை தாம்பரத்திலிருந்து திருச்சிக்கு முன்பதிவு இல்லாத சிறப்பு ரயில் இன்று இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. வயநாட்டின் நிலச்சரிவால் ஏற்பட்ட பாதிக்கப்பட்ட இடங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆய்வு செய்தார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளுக்கு வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் முன்பதிவு செய்ய விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கடந்த ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கிய நிலையில் மக்களவை மற்றும் மாநிலங்களவை ஒரு நாள் முன்கூட்டியே தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. கல்லூரி மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை கோவை அரசு கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். கோவை உக்கடத்திலிருந்து பொள்ளாச்சி பாலக்காடு பகுதிகளுக்கு விரைந்து செல்லும் வகையில் நானூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆத்துப்பாலம் முதல் உக்கடம் சந்திப்பு வரை மூன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு கட்டப்பட்ட மேம்பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஐம்பது கிலோ மல்யுத்த பிரிவின் இறுதிச் சுற்றிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ள வினேஷ் போகத் அவர்களுக்கு வெள்ளிப்பதக்கம் தர வேண்டும் என்று சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் பொது விநியோக திட்ட குறைதீர்க்கும் முகாம் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்று வரலாறு படைத்த இந்திய வீராங்கனை மனுபாகர் அவர்கள் ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று கேரள அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆகிய தேதிகளில் மேற்கண்ட இந்த பதினோரு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வயநாடு நிலச்சரிவால் பலர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மாநில அளவிலான ஓணம் கொண்டாட்டங்களை கேரள அரசு ரத்து செய்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் முதுகலை நீட் தேர்வை ஒத்திவைக்க கோரி அளித்த மனுவை தள்ளுபடி செய்தது. காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் ஜிப்மர் சிறப்பு மருத்துவ குழுவினர் பங்கேற்கும் சிறப்பு மருத்துவ முகாம் இன்று நடைபெற உள்ளது. தமிழகத்தில் இன்று அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பழனியில் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கவுள்ள அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு நூற்றி முப்பத்தி ஒரு வெளிநாடுகளைச் சேர்ந்த சிறப்பு அழைப்பாளர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்ற உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். வயநாடு நிலச்சரிவில் ஆவணங்களை இழந்தவர்களுக்கு சிறப்பு முகாம் தொடங்கப்பட்டது. காவிரி ஆற்றில் நீர்வரத்து குறைந்துள்ளதை அடுத்து சேலம், ஈரோடு மாவட்டங்களுக்கு இடையே காவிரியில் விசைப்படகு போக்குவரத்து மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது.
ஒலிம்பிக் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் நீரஜ் சோப்ரா அவர்கள் இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். விழுப்புரம் போக்குவரத்து கழகம் சார்பில் ஒன்பது கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான இருபத்தி ஐந்து புதிய பேருந்துகள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் இப்பொழுது முகமது யூனஸ் அவர்களின் தலைமையிலான இடைக்கால அரசு பதவியேற்றுள்ள நிலையில் அவருடன் பதினாறு பேரை கொண்ட வல்லுநர் குழுவும் பதவியேற்றுள்ளது. தயாநிதி மாறன் எம்பி அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் ஒரு கோடியில் நவீனமயமாக்கப்பட்ட நவீன பல் மருத்துவமனையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.